இன்றைக்கு தங்கத்தின் விலை என்ன தெரியுமா? விலை குறைந்ததா உயர்ந்ததா? இன்று சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,17,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சர்வதேச நிலவரங்களால் நம் நாட்டில் தங்கம் வெள்ளி விலைகள் உயர்ந்து வருகின்றன. கடந்த சனிக்கிழமை ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1360 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,15,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலை கிராமுக்கு 5 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராமிற்கு 285 ரூபாய்க்கு விற்பனையானது. கிலோவுக்கு 5000 ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ 2,85,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று விடுமுறை தினம் என்பதால் தங்கம் விலை மாற்றமில்லை. இந்த நிலையில் வார தொடக்க நாளான இன்று பிப்ரவரி 9 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,17,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 230 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 14,650 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து வெள்ளி விலை கிராமுக்கு 15 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 300 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிலோவுக்கு 15,000 ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ 3 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வார தொடக்க நாளான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்ந்திருப்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.